ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா, உடலில் இருக்கிற இந்த முடக்கு வாதங்கள், அப்புறம் வந்து கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் இந்த மூட்டு வலிலாம் முக்கியமாக அந்த வயசானவங்களுக்குலாம் வரும் இல்லைங்களா, அவங்களுக்கு நாம் ஒரு வைத்தியம் செய்ய போகிறோம். என்னென்னா, முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு இட்லி செய்ய போகிறோங்க. முடக்கத்தான் கீரை இட்லி, முடக்கத்தான் கீரை தோசையெல்லாம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நாம் வந்து இட்லி செய்ய போகிறோம். அதற்கு முதல்ல நம்ம முடக்கத்தான் கீரையை எடுத்து, இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச செடி தான் இது. முதல்ல முடக்கத்தான் கீரையை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணுங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து முடக்கத்தான் கீரை இட்லிக்கு நம்ம சட்னி ரெடி பண்ணுறோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த முடக்கத்தான் கீரையை நம்ம இட்லி மாவு கூட கலந்துக்கலாங்க. இட்லி மாவு கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு 5 நாள் இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. வயசானவங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான மருந்துங்க. மூட்டு வலியெல்லாம் வரும் வயசானவங்களுக்கு, மூட்டு வலியெல்லாம் வருது இல்லையா, கால் வலி, கை வலி, இடுப்பு வலிக்கெலாம் இது ரொம்ப நல்லதுங்க. மாவை அரைச்சி கலந்து காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாங்க. குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஒரு ஈடு ஊற்றி வச்சு ரெண்டாவது ஈடு வந்து ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி முடக்கத்தான் கீரையில் தோசையோ அல்லது இட்லியோ சாப்பிட்ருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு இட்லி இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ண வச்சோம் இல்லையா, வதக்கி வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி வந்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இட்லி ஊற்றியாச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு.